கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த காலை பொழுதிலே அருணோதயம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில் நம்ம ஒரு வசனத்தை பார்க்கலாம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி. அன்பாக இருக்கிறார் என்று சொன்னால் நம் மீது ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மேல் அன்புள்ளவராகவே இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலக அன்பு மாயை என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். உண்மையான அன்பை தேடி நாம் தோல்வி அடைந்திருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி. நம் மீது ஒவ்வொரு நாளும் தேவன் அன்பாக இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு வசனத்திலே நாம் பார்க்கிறோம், ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம், நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளா இருக்கிறோம். இங்க இங்கே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். யோசித்து பாருங்களேன், தேவனுடைய அன்பை நமக்கு விளங்க பண்ண தன்னுடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறார் குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம் மீது அன்பு செலுத்தும்படியாக, அவருடைய அன்பை நமக்கு விளங்க பண்ணும்படியாகவே கிறிஸ்து இயேசு நமக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். இன்னொரு வசனத்திலே நாம் பார்க்கிறோம், ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். யோசித்து பாருங்களேன், பிதாவுடைய அன்பை நமக்கு விளங்க பண்ணும்படியாகவே கிறிஸ்து நமக்காக மரித்தார், நம்முடைய பாவத்தை சுமக்கும்படியாக மரித்தார் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். அவர் நம் மீது வைத்த அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க யோசித்து பார்க்கலாம், இந்த உலகத்துல அன்பு இல்லையே அப்படின்னு அன்புக்காக நீங்க ஏங்கி ஏங்கி கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில கூட நம்ம யாரும் நேசிக்கலையே, நம்ம யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் உங்கள் மீது அன்பாகவே இருக்கிறார். உங்களை நேசிக்கிற ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த அன்பை விளங்க பண்ணும்படியாக தன்னுடைய ஜீவனையே கொடுத்து அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் அன்புக்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய அன்பு ஒவ்வொரு நாளும் உங்களை தேடி வருகிறது. கர்த்தருடைய அன்பு உங்களை சமாதானப்படுத்தும். கர்த்தருடைய அன்பு உங்களுடைய உங்க உங்களை ஆறுதல் படுத்தும். கர்த்தருடைய அன்பு உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, அன்பில்லையே என்று சொல்லி கலங்கி தவிக்க வேண்டாம். கர்த்தருடைய அன்பு உங்களை ஒவ்வொரு நாளும் அன்போடு கூட காத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.